வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து நாங்கள் விறகு வெட்டின்னு வந்தோம்னு சொல்லியிருந்தோம்ல. அந்த விறகு வந்து பெரிய பெரிய கட்டையாக இருக்கிறதுல அப்படியே அடுப்பில் வைக்க முடியாது. அதனால் வந்து விறகு வந்து பொழந்துன்னு இருக்கும். அது வந்து நாங்கள் எப்படி அது வந்து பாதி பாதியாக பொழக்கிறோன்றதை நீங்கள் பாருங்கள்.
இரு இரு.
அதனால தான் கஸ்தூரியும் நிஷாவையும் பொழக்க வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் நான் வந்துட்டேன் இன்றைக்கி.
நான் மட்டும் பொந்துருல.
இதே சொல்லி மணி அப்போ ஏய், அப்போ நீ என்ன சொல்ல வர அதை சொல்லு. பாருங்க அவங்க எப்படி எவ்வளோ சேஃப்டியாக பொழக்கிறாங்கன்னு பாருங்க. அடியில் கை ஒரு கை பிடிங்க.
எங்க போச்சு என்ன வீட்டு வைக்கிறீங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நாங்கள் வந்து விறகு வந்து இந்த மாதிரி பொழந்து அடுக்கி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம்.
இரு.
அதை பாருங்கள், நிஷா ஒரு பயில்வான்னு அவள் எப்படி அடிக்கிறான்னு பாருங்கள்.
ஏய் கொலை.
நீங்கள்லாம் எப்படி விறகு எடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா அடுப்பு இருக்கிறவங்களுக்கு கேட்குறேன் நான். ஒரு சிலர் வந்து சிட்டி சைடில் இருப்பீங்க, நாங்களும் இருக்கிறது வேலூர் தான். ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து விறகு வந்து காசு கொடுத்து வாங்க மாட்டோம். இங்கே பாருங்கள், நான் சொல்கிறது எப்படின்னா, அந்த ஒரு கூண்டுன்றது வந்து மேலே கொஞ்சமாக இந்த பாருங்கள், அந்த பாதி இருக்குது பாருங்கள், அந்த கொஞ்சம் விறகு மட்டுமே ஒரு கூண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து அது எவ்வளோ 100 ரூபா.
மணி.
போல இன்னொன்று 100 ரூபாவோ என்னவோன்னு சொல்லிட்டு வாங்கினோம் நாங்கள். அது வந்து ஆமாம், எண்ணி ஒரு 20 விறகு கூட இருக்காது.
அது இவ்வளோ இவ்வளோ இல்லை.
ஒரே டைம் தான் நாங்கள் விறகு வாங்கினோம். அது கூட கஸ்தூரி டெலிவரி ஆகிருக்கும்போது குழந்தைக்கு தண்ணி காய வைக்கணுன்றதுனால எமர்ஜென்சிக்கு அவசரம் ஈர விறகு, ஏன்னா அவங்களுக்கு வெயிட் வரணுன்றதுக்கு அவசரம் ஈர விறகு எடுத்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அது எரிய விடவே இல்லை. அதுக்கப்புறம் மறுநாளே நாங்கள் போயிட்டு வேறு விறகு வெட்டின்னு வந்தோம். அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு எங்களுடைய அனுபவம். ஒரு வாட்டி காசு கொடுத்து வாங்கி நாங்கள் வந்து ஏமாந்தது. அதிலேருந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒரு நாள் எல்லோரும் வீட்டில் இருக்கிற அன்றைக்கி நாங்கள் கும்பலாக போயிட்டு எல்லோரும் வெட்டின்னு வந்துடுவோம்.
மீண்டும் மீண்டும்
வெட்டின்னு வந்துட்டு அதே மாதிரி மறுநாள் என்ன பண்ணுவோம்னாக்கா, பொழக்க முடியல இல்லை கத்தி சென்டரில் வை, நீ வைக்கலாம், வச்சுட்டு அடிக்க சொல்லு.
நீ நீ பழகு.
அப்படி வைக்கக்கூடாது கஸ்தூரி, ஒரே நிமிஷம் இருங்க.
ஆஹா, வச்சா போய் வந்துடுது.
ஆ அப்படியே வையே, அவள் தட்ட சொல்லு.
அப்புறம் வரல.
இப்போ தான் கஸ்தூரிக்கு வந்து ட்ரைனிங் தரேன். ஏன்னா கஸ்தூரி வந்து அவங்க வீட்டிலலாம் விறகுலாம் பொழந்தது கிடையாது.
இல்லை,
ஆ பொழந்துக்கிறியா?
அது கட்டை வச்சு போடல, புளிய
ஆ உளி வச்சு பொழப்பாங்களாம்.
வச்சு.
நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். ஏன்னா மீடியம் கட்டை தான், பெரிய இது வந்தால் தான் உளி வச்சு பொழப்பாங்க. இது வந்து சின்ன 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 விறகு தான் நம்ம வெட்டுறோம். அதனால் வந்து இந்த அளவுக்கு போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் யாராவது வந்து இந்த மாதிரி விறகு கிடைக்கிறவங்க ஈஸியாக இருந்தீங்கனாக்கா சொல்லுங்கள். நீங்களும் போய் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கேஸ் ஓரளவுக்கு மிச்சம் பண்ணுங்க. அதே மாதிரி அடுப்பில் செஞ்சு சாப்பிட்றது தான் ஹெல்த்தியானது.
போதுமா?
அதனால நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க.
அது இந்த பாதி இருக்கு.
ஏன்னா இப்போல்லாம் ஆயுஸ் கம்மி. ஏன்னு கேட்குறீங்க, சாப்பாடும் விஷம், நம்ம கேஸ்லேயும் செஞ்சு செஞ்சு கரண்ட் அடுப்பு கேஸில் தான் செய்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் பாருங்கள். இருங்க, அவங்க பொழந்துன்னு இருக்காங்க, அது எப்படி பொழக்கிறாங்கன்றத காமிக்கிறேன். நிஷா, உன் அனுபவம். இப்போ தான் வந்து ஒரு விறகு வெட்டிக்கிறா, மொத்த விறகும் அவன் பொழந்தான்லாம் நினைக்காதீங்க. இப்போ தான் அந்த விறகு தான். ஆமாம், யாரும் ஏமாந்துடாதீங்க, நிஷா தான் பொழந்தான்ட்டுன்னு.
நான் மூணு பொண்ணு என்ன?
நீ இருக்கிறதா சாப்பிட்டியா நிஷா? என்ன சாப்பிட்ட? ஓனாலாம் அந்த பொண்ணு வளர்க்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓனாங்க பால் குத்துட்டியா? ஏய், அது சின்ன உயிரினம் தான் அது. பின்ன நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஓனா வந்து எப்படி ஃபெட்டாக வச்சுருந்தா கையிலன்ட்டுன்னு. அந்த பாருங்க, அதுக்கோசமே கூண்டு வச்சுங்கிறாங்க ஓனா வளர்க்கறதுக்கு அவசரம் இது.
மண்டே பார்த்தாலும் கூட்டு போயிருக்குதா?
ஆமாம்.
அவோட வேற நம்ம காமிக்குமா?
ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அன்னைக்கு நேற்று தொடப்பத்தில் சண்டை போட்டாங்க, இன்னைக்கு விறகுல சண்டை போடுறாங்களாம். ஐயோ ஆமாம்.
அங்க புழக்கத்துல குழந்தைங்களாம் வச்சுருந்தோம்.
இதே மாதிரி நாங்கள் பொழந்துக்கிட்டு எவ்வளோ விறகு பொழந்துருக்கன்றது தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து பாருங்கள், விறகு வந்து நாங்கள் ஃபுல்லாக விறகும் பொழந்து முடிச்சிட்டோம். நாங்கள் எவ்வளோ விறகு பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து பெரிய பெரிய விறகா வெட்டின்னு வந்தோம்ல, அதெல்லாம் பொழந்து வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள், அந்த விறகுலாம் வந்து அப்படியே காய வச்சுக்கலாம். அது வந்து மீடியம் சைஸாக இருக்கிறதுலாம் மட்டும் தனியாக வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இதை வந்து அடியில் அடிக்கிடுவோம், அதுக்கு மேலே வந்து அந்த விறகு அடிக்கிடுவோம். அப்போ வந்து மேலே இருந்து எடுக்க எடுக்க காஞ்சின்னு வர வர கரெக்டாக இருக்கும், வேஸ்ட் ஆகாது. இல்லைன்னா என்ன ஆகுன்னா செல்லு அடிக்கிற மாதிரி ஆகும். ரொம்ப நம்ம ஏடா கூடமாக அடிக்கிட்டோம்னாக்கா மேலே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைரம் பாஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் செல்லு அடிக்காது. அதெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஓரளவு பிஞ்சு மரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அதனால் கண்டிப்பாக அது செல்லு அடிக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், இதை வந்து அடியில் அடிக்கிட்டு அது வந்து மேலே அடிக்கிடுவோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட விறகு சேமிப்பு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 3 மாதத்துக்கு வரும். 3 மாதத்துக்கு வந்து நாங்கள் விறகு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா எங்களோட இது நல்லா போகும். அடுப்புலேயே சமையல் செய்யத்தாகட்டும் எதுக்காக இருந்தாலும். நீங்களும் உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுப்பில் செஞ்சு சாப்பிட கிடைக்காதவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிடைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். எப்படியும் பக்கத்தில் காடுங்க இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். கிராமத்துலலாம் மோஸ்ட்லி எப்படி பார்த்தாலும் ஏரிக்கரை மாதிரிலாம் விறகு இருக்கும். எங்களுக்கு ஏதோ நாங்கள் செஞ்ச புண்ணியமோ என்னவோ, நாங்கள் இவ்வளோ வேலூரில் வந்து கூட எங்களுக்கு பக்கத்துலேயே வந்து விறகு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இந்த விறகுலாம் எடுத்து படிக்கிட்டு எங்கள் வேலையை பார்க்கணும். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பைங் ஃப்ரெண்ட்ஸ்.